Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நார்மல் ப்ளவுஸில் பானைக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அடித்து திருப்பி விட்ருவோம். பட் ஆனால் நார்மல் ப்ளவுஸில் அந்த மாதிரி அடித்து திருப்ப முடியாது. அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கீழே, அதாவது பேக் பார்ட் இருக்கு இல்லையா, பேக் பார்ட் ஃபுல்லாக தைச்சி முடித்து ஃப்ரண்ட்டு கூட ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கழுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே சேர்த்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து நான் வந்து ரவுண்ட் நெக் வச்சுருக்கேன், பேக்கில் வந்து பா நெக் வச்சுருக்கேன். ஸோ இது ரெண்டுமே வந்து பா நெக்கு முன்னாடியும் வந்து கழுத்து வந்து கிராஸாக இருந்துச்சு, அதாவது டைமண்ட் நெக்கோ அந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட் பீஸே யூஸ் பண்ணிக்குவோம். பட் ஆனால் முன்னாடி you neck வச்சுருக்கேன், அதை தனியாக எடுத்து சில பேர் தைப்பாங்க. பட் ஆனால் நான் வந்து உங்களுக்கு எப்படி தைக்கிறது அப்படின்றத நான் சொல்லித்தரேன். ஃப்ரண்ட்டில் வந்து you neck இருக்குது, பேக்கில் வந்து பா நெக். ஸோ இது ரெண்டையுமே வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து பேக் பார்ட்டை ஃபுல்லாக தைச்சி முடித்து டாட்டு பிடிப்போம் இல்லையா, அதையும் பிடிச்சி முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட் தைச்சி முடித்ததுக்கு அப்புறமா ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணும்போது நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நம்ம தப்பாக ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ அதை கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கழுத்து பகுதி ரெண்டு பக்கமும், அதாவது முன்கழுத்து பின்கழுத்து எல்லாம் கழுத்து ஒரே பக்கமாக வர மாதிரி வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது தப்பாக ஜாயின் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி. ஆனால் தைக்க ஆரம்பிக்கும் போதும் கழுத்து பக்கத்துலேருந்து தைக்க ஆரம்பிங்க. நம்ம ஸ்லீவுக்காக, ஸ்லீவ் ஜாயினிங்காக இடம் விட்டுருப்போம்ல, அந்த சைடு ஜாயின் பண்ணிடாதீங்க. எப்போதுமே கழுத்து பகுதி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு வேளை வந்து கொஞ்சம் கிளாத் வந்து கூட குறைய இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஜாயின் பண்ணும்போது கழுத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள், கழுத்து பக்கம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து தைக்கிறதுக்காக நான் ஸ்ட்ரைட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம நார்மல், அதாவது cross cut, U neck, round neck இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா கிராஸ் கட்டில் பீஸ் எடுத்திருப்போம். அதை எடுத்து வந்து நம்ம டி ஷேப்பில் போடணும். லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருந்தது வந்து கிராஸ் கட் ப்ளவுஸு. ஸோ அந்த இதை வந்து நான் எப்படி யூ நெக்குக்கு எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன். இப்போ ஸ்ட்ரைட் பீஸில் ரெண்டையும் எடுத்து டேரெக்டாக ஜாயின் பண்ண வேண்டியதுதான், வேறு எதுவுமே பண்ண வேணாம். ஒன்று மேலே ஒன்றா வச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ணுங்க. ஒரு 1/4 இன்ச்சில் மட்டும் கட் பண்ணி விடுற மாதிரி தையல் போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு ரெண்டு பீஸாக எடுத்து நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் அடுத்தது ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டியாக இருக்கிறத ரெண்டு ரெண்டாக எடுத்து ஜாயின் பண்ணிட்டேன். இது வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான். ஸோ அதனால் டேரெக்டாக அப்படியே ஒன்று மேலே ஒன்றா போட்டு ஜாயின் பண்ணலாம். கிராஸ் கட், அதாவது you neck round நெக்குக்கு வந்து நம்ம கிராஸில் இருக்கிறதுனால டி ஷேப்பில் போட்டு ஜாயின் பண்ணுவோம். ஸோ ப்ளஸ் மாதிரி போட்டு ஜாயின் பண்ணல, அந்த மாதிரி ஜாயின் பண்ண வேணாம். இதை ஒன்று மேலே ஒன்றாவே போட்டு ஜாயின் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம். இது ஒன்று சேர்க்கறதுக்கு எப்படி சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம நார்மலாக பார்த்தது தான். நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, நம்ம தைச்சதுக்கு மேலே தையல் தெரியாமல் இருக்கும்ல, அந்த பக்கத்தை மேலே விரித்து போட்டுட்டு, அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் தையல் தெரியாது, இந்த பக்கம் மேலே இருக்கிற மாதிரியும் இன்னொரு கிளாத் வைக்கிறது வந்து இந்த மாதிரி வச்சு தான் நம்ம கிராஸ் பீஸ் தைப்போம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கிராஸில் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து யூநெக்குக்கு நம்ம ட்ராப் தைக்கிற விதம். பட் ஆனால் நம்ம வந்து இப்படி தைக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி எடுத்து இப்போ ஸ்ட்ரைட்டாக இதுக்கு மேலே இது பார்த்திங்க அப்படின்னா தையல் வந்து வெளியில் தெரியும், கீழே இருக்கிற கிளாத்தில் வெளியில் தெரியாது. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ இன்னொரு இதில் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து தையல் உள் பக்கமாக இருக்குது, மேலே வந்து தையல் இருக்கிறது தெரியாது. இப்போ இன்னொரு கிளாத் போடுற கிளாத்தில் மேலே தையல் தெரியும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து எப்போதுமே கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வைக்கிறத கவனமாக பார்த்துட்டே வாங்க. அந்த மாதிரியே வச்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ரவுண்ட் நெக்கில் வந்து டேரெக்டாக அப்படியே கிளாத்தில் வச்சு தைச்சிருவோம். பட் ஆனால் இதில் வந்து ஒரு லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு சைடில் தையல் போடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு ஓரமாக ஒரு தையல் போட்டுகிட்டே வாங்க. ஸோ இப்போ ஃபுல்லுமே வந்து தைச்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து ஃப்ரண்ட் பேக் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வச்சு தைக்க போகிறோம். ஈவனாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடு கழுத்து இருக்கு இல்லையா, நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி லெஃப்ட் சைடு கழுத்தை வந்து நான் எடுத்துக்க போகிறேன். அதாவது நம்ம ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு வரும்ல, அதாவது நல்ல பக்கம் மேலே இருக்கணும், அந்த மாதிரி வந்து கழுத்தை எடுத்துக்க போகிறேன். இப்போ இதில் இப்போ பார்த்திங்க அப்படின்னா தையல் எல்லாமே உள்ளர இருக்குது, நல்ல பக்கம் தான் மேலே இருக்குது. ஸோ இதில் மேலே வச்சுட்டு இதோட தையலும், அதாவது இதோட நல்ல பக்கமும் அதோட நல்ல பக்கமும் ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே பார்க்கும்போது தையல் தெரியும். ஸோ அப்போ திருப்பி விடும்போது இது உள்ளார போயிடும். ஸோ சைடில் வந்து ஒரு தையல் போடுறோம். ஆனால் ரவுண்ட் நெக்கு அப்படின்றதுனால அந்த லைட்டாக ஒரு வந்து மடிப்பு கொடுத்துக்கோங்க. ஃப்ளீட் எடுக்கிற மாதிரி நம்ம பாவாடைக்கெலாம் ஃப்ளீட் எடுப்போம்ல, அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃப்ளீட் கொடுத்து அந்த இடத்துல அந்த கேர்வில் மட்டும் அந்த you neck round நெக்குக்கு அந்த வளைவு இருக்கு இல்லையா, அந்த வளைவுக்கிட்ட மட்டும் லைட்டாக ஃப்ளீட் எடுத்து ஃப்ளீட் எடுத்து தைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளீட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த உள்ளார திருப்பி விடும்போது உங்களுக்கு வந்து இழுக்காமல் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் பீஸில் யூ நெக்கோ ரவுண்ட் நெக்கோ தைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் எடுத்து தைங்க. ஃப்ளீட் எடுத்து தைச்சா மட்டும்தான் அந்த ரவுண்டில் வந்து கரெக்டாக வளைவுக்கு வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இழுத்துக்கிட்டு நிற்கும், தைக்கிறதுக்கே வராது. நீங்கள் தைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்ட்ரைட் பீஸில் வந்து ரவுண்ட் நெக்குக்கு வராது. ஸோ கொஞ்சம் தூரம் அந்த வளைவு வர்ற வரைக்கும் மட்டும் ஒரு 2-3 ஃப்ளீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக தைச்சிடலாம். பா நெக்கு தானே, பின்னாடியெல்லாம் நமக்கு வந்து அது தேவையில்லை. அந்த லைட்டாக அந்த you neck இருக்கிற இடத்துல மட்டும் ஃப்ளீட் வச்சுக்கோங்க. நான் அதுக்கு தான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சுட்டு தைச்சிட்டே வாங்க. இப்போ இனிமேல் வந்து ஃப்ளீட் தேவையில்லை, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். நம்ம எப்போதுமே அந்த கழுத்தில் தைக்கும்போது அந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த தைச்சதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும்ல, அது வந்து பின் கழுத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பின் கழுத்தில் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். ஸோ பின் கழுத்து பக்கம் அந்த தையலை மட்டும் தள்ளி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வாங்க. ஸோ ஸ்லோவாகவே தைங்க ஃபஸ்ட் டைம் தைக்கும்போது. ஸோ இந்த மாதிரி தைச்சிட்டே வாங்க. இந்த இடத்துலலாம் வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்ட்ரைட்டாகவே தைச்சிட்டு வரலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வந்துட்டு கரெக்டாக அந்த வளைவு திரும்பணும் இல்லையா, பாவு நெக்கு அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து எப்படி வைக்கிறது அப்படின்றத சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. அந்த நம்ம தைக்கிற நேருக்கே எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து மடிப்பு கொடுக்க போகிறோம். இந்த கிராஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு மடிக்க போகிறோம். இப்போ அந்த இடத்த வந்து அந்த கோடு போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துக்கு மேலே வச்சு மடிச்சுட்டு இன்னொரு கையை வச்சு பிடிச்சிட்டு அடுத்த கிராஸில் கொண்டுட்டு போகணும். கரெக்டாக அந்த இடத்துல தான் மடிப்பு வரணும். இப்போ அந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மறுபடியும் காட்டுறேன். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு டேர்ம் இருக்குது. இன்னொரு இது மெத்தட் என்னென்னா, இந்த கொஞ்சம் கிளாத்தை வச்சு இருக்க பிடிச்சிட்டு இந்த பக்கம் வளைச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல தன்னாலவே ஒரு மடிப்பு வரும். ஸோ அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பெண்டில் காட்டுறேன். ஸோ இதை முடிச்சுட்டு ஃபூட்டரை தூக்கிட்டு ஒரு பெண்டு கொடுத்து திருப்பிக்கோங்க. ஸோ இப்போது ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வாங்க.
இப்போ வந்து இந்த இடத்துல அந்த ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ வந்து கிளாத்தை கொண்டு போய் வைக்கிறேன். அப்போ வைக்கும்போது இந்த இடத்துல கொஞ்சம் துணி வந்து மேலே தூக்கிட்டு இருக்கும். ஸோ அதை அப்படியே மடிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். இது மட்டும் பண்ணிங்கனாவே போதும். இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சு ஃபூட்டரை ஸ்டாப் பண்ணி திருப்பி கழுத்தை திருப்பிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வாங்க. ஸோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து மடிக்க தெரியலை அப்படின்றலாம் வேணாம். இந்த மாதிரி நம்ம அந்த சைடில் வந்த தையலை அப்படியே திருப்பி இந்த பக்கம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கே வந்து அந்த இடத்துல ஒரு மடிப்பு தெரியும் கரெக்டாக. அந்த மடிப்பை அப்படியே மடித்து விட்ருங்க, அவ்வளோதான். ஸோ இந்த பக்கமும் கழுத்து பக்கம் தைக்கிற இடத்துல வந்து கழுத்தில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து உள்ளர பின்பக்கமாக மாற்றி விட்ருங்க. பின்பக்கமாக தள்ளிட்டு இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டே வரும். மறுபடியும் முன்பக்கம் வரும்போது you neck round neck தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ளீட் வச்சு தைக்கணும். ஸோ எந்த இடத்துல வளைவு ஸ்டார்ட் ஆகுதோ அதில் இருந்து ஃப்ளீட் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ வளைவு ஆரம்பித்த இடத்துல இருந்து ஃப்ளீட் கொடுத்துட்டே வாங்க. ஸோ ஃப்ளீட் கொடுக்கறது ஃபர்ஸ்ட்டு தைக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். லைட்டாக ஃப்ளீட் கொடுத்துட்டே வாங்க. சில பேர் வந்து இது சிரமமாக இருக்குன்றதுக்காக தான் வந்து ஃப்ரண்ட்டு தனியாக பேக்கு தனியாக தைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தைச்சாலும் தைக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து தைக்கிறா இருந்தால் எப்படி தைக்கிறது அப்படின்றது தான் நான் பார்க்க போகிறேன். அது வந்து ரொம்ப வேலை கொடுக்கிற மாதிரி இருக்கும். அது தனியாக தைச்சி இது தனியாக தைச்சி ஜாயின் பண்ணுறது. ஸோ இதை மொத்தமாக ஜாயின் பண்ணிடலாம். இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு ஃப்ளீட்டு தான். அதை நம்ம குட்டி குட்டியாக ஃப்ளீட் எடுத்து அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஸோ அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு நாச்சஸ் போட்டுக்கிறோம். நம்ம வந்து ரவுண்ட் நெக்குக்கு நாச்சு போடுவோம் இல்லையா, அந்த சிசர் கட்டு, அதே மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அந்த வளைவுகள் எல்லாம் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி பா நெக்கில் அந்த திரும்பும்ல அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த இடத்துல சிசர் கட் கொடுத்தே ஆகணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல கொடுக்கலைனாலும் அந்த வளைவில் மட்டும் லைட்டாக. ஆனால் சிசர் கட் கொடுக்குறது வந்து தையலை கட் பண்ணிடக்கூடாது, அதை கவனமாக கட் பண்ணணும். ஸோ இப்போ சிசர் கட் கொடுத்தாச்சு அந்த ரெண்டு கார்னர்லையும். அதே மாதிரி you neck அந்த ரவுண்ட் நெக் வளையிற இடத்துல சிசர் கட் கொடுத்துக்கோங்க.
ஸோ இப்போது படிமான தையல் போட போகிறோம். படிமான தையல் அப்படின்னா என்னென்னா, இதை அப்படியே மேலே திருப்பி விட வேண்டியதாக, நம்ம தைச்சதை உள்பக்கமாக திருப்பிட்டு மேலே தையல் போட போகிறோம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃபுட்ரை வச்சுட்டு தையல் போட்டுகிட்டே வாங்க. இதுதான் வந்து படிமான தையல். அது வந்து எங்கே போடணும் அப்படின்னா, அந்த நம்ம அடித்து உள்ளார திருப்புறோம்ல, அந்த திருப்புற கார்னரில் ஓரமாக போடணும். ரொம்ப உள்ளார தள்ளியும் போட்டுறாதீங்க. அந்த அந்த மடிச்சிருக்கிற இடத்துக்கு மேலே லைட்டாக ஒரு ஓரமாக தையலை போட்டுகிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி படிமான தையல் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட கிளாத் வந்து அந்த அடிஷ்னலாக நம்ம கொடுக்குறோம்ல, அந்த கிளாத் வந்து அப்படியே திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பானைக்கு அந்த வளைவுக்கிட்ட வரும்போது மட்டும் அந்த டேர்னிங் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் ஃபுல்லாக தூக்கி பிடிச்சிக்கோங்க. அது மேலே தையல் விழுந்துடாமல் தூக்கிட்டு அதுக்கு அப்புறம் தையல் போடுங்க. ஸோ அந்த கார்னரில் போடும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக போடுங்க. ஸோ அது வரைக்கும் தையல் போட்டுட்டு அந்த மடிப்பெல்லாம் இருக்கும்ல அந்த கார்னரில், அந்த மடிப்பு எல்லாத்தையும் உள்பக்கமாக எடுத்துருங்க. அந்த மடிப்பு மேலே போட்டுறாதீங்க. அந்த மடிப்பு எல்லாத்தையும் உள்பக்கமாக எடுத்துட்டு திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. மடிப்பு மேலே போட்டுறக்கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம அந்த சிசர் கட் கொடுத்துருக்கோம்ல, அந்த துணி வந்து உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும். இந்த பக்கம் இருக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. அது சிசர் கட் கொடுத்துருக்கிறதுனால அங்கங்கே திரும்பிக்கிடும். ஸோ அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த தைக்கிறது உள்ளரே வரணும், இந்த பக்கம் தெரிஞ்சிடக்கூடாது நமக்கு. அதே மாதிரி தைச்சிட்டே வாங்க. ஸோ அந்த ஃப்ளீட்டுகளெல்லாம் பார்த்து பொறுமையாக தைச்சிட்டே வாங்க. ஸோ இப்போ படிமான தையல் போட்டு முடித்ததுக்கப்புறமா உள்ளர திருப்பி மேலே தையல் போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ படிமான தையல் போட்டு முடிச்சாச்சு. இதை அப்படியே உள்ளார திருப்பிட்டு தைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே உள் பக்கமாக போயிடும் இந்த கிளாத்து. நம்ம இவ்வளோ நேரம் வெளிப்பக்கம் வச்சு தைச்சோம், இப்போ அது உள் பக்கமாக போயிடுச்சு. திருப்பி விட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சைடில் கார்னரில் ஒரு தையல் போட்டுகிட்டே வர போகிறோம். அதாவது ரொம்ப ஓரத்தில் ஃபஸ்ட்டு தையல் வந்து ஓரமாக போட்டுகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஒரு ஃபூட்டர் அளவுக்கு அடுத்த தையல் போட்டுகிட்டே வரலாம்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிறப்போ தெரியும், அந்த ஃப்ளீட் இருக்கிற இடம் வந்து அழகாக திரும்பும் வளைவு. ஸோ இது வந்து ஸ்ட்ரைட் பீஸ் வச்ச மாதிரியே இருக்காது. ஆனால் நமக்கு எப்படி கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும்போது வருமோ அதே மாதிரியே வரும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த இடத்துல வந்து ஃப்ளீட் வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து நம்ம தைச்சிட்டே வந்து இந்த கார்னர் இருக்கு இல்லையா, கார்னரில் மடிக்கும்போது நம்ம அந்த மடிப்பு மடித்து வச்சுருப்போம்ல, அந்த இதை அப்படியே இது பண்ணாமல் அப்படியே மடிப்போடு சேர்த்து தையல் போடுங்க. ஸோ அப்போ வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெளியில் பார்த்தாலும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், உள்ளார பார்க்கும்போதும் உங்களுக்கு தைச்சு ஃபினிஷ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம தைச்சு கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ் என்ன விரும்புவாங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கணும். அவங்களுக்கு போட்டுக்கிற ஃபீலிங் இருக்கிறத விட வெளியில் பார்க்கும்போது எல்லோரும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறத ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அதுக்காக தான் ஃபினிஷிங்கும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ தைக்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக தைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கஸ்டமருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இவங்ககிட்ட கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க நம்மக்கிட்ட மறுபடியும் மறுபடியும் துணி கொடுக்க வருவாங்க. ஸோ இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு இதாக வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டா அப்படின்னா தான் அவங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது அழகாக வளைவுகள் திரும்பும். ஸ்ட்ரைட் கட் கிளாத்தை வச்சும் நம்ம இது மாதிரி செய்யலாம். ஸோ இப்போ இதை முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு ஒரு ஃபுட் அளவுக்கு இன்னொரு தையல் போட போகிறேன். ஸோ இந்த தையல் எதுக்காகனா அந்த இன்னும் அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் படிமானம் வைக்கிறதுக்காக தான் இன்னொரு தையல். ஸோ இதை ஓரத்தில் தையல் போட்டுகிட்டே வாங்க. ஸோ அவ்வளோதான். இதை தைச்சு முடிச்சாச்சு அப்படின்னா இந்த பா நெக் தைச்சிறது வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ ஃபினிஷ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் தைச்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தைக்க ஆரம்பித்த உடனே நீங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்கிறோன்றதில் கவனம் வச்சோன்னா நம்ம ஒழுங்காக தைக்கிறோமான்னு நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அதுக்காக ஸ்லோவாக ஒவ்வொன்றா நம்ம கரெக்டாக தைக்கிறோமா அப்படின்னு அப்பப்போ செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ தைச்சு முடிச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பானெக் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.